வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு சில நிமிடங்களுக்கு முதல் வந்து ஃபேஸ்புக், அதாவது முகநூல் நேரில் வந்திருந்தாங்க. அதில் முக்கியமான விடயம் தொடர்பாக பேசியிருந்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறிது நேரம் தான் அதில் பேசியிருந்தாங்க. முக்கியமாக சில நபர்கள் எங்கள்கிட்ட கால் பண்ணி மெசேஜ் பண்ணிலாம் கேட்குறாங்க, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களை நாங்கள் தான் சந்திக்கணும், சில விடயம் தொடர்பாக பேசணும், அவரை தொடர்புபடுத்த முடியுமா, இல்லை சில ஆவணங்கள் அவருக்கு கொடுக்க முடியுமா, உங்கள்ட்ட தந்தா அவருடைய ஜிமெயில் ஐடி வேணும்னு சொல்லிலாம் கேட்குறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு கட்டாயமாக செய்கிற காரணம். அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு முக்கியமான விடயத்தை இன்றைக்கு வந்து சொல்லியிருக்கார் தன்னுடைய முகநூல் நேரலையில். நாளைக்கு என்ன சொல்கிறது, பிற்பகல் 4 மணிலேருந்து இரவு 9 மணி வரை அவரை சந்திக்கிறவர்கள் மக்கள் சந்திப்பு வந்து மல்லாகம் ரோட்டில் இருக்கிற டிவிஎஸ் கொம்பனி இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்க அவருடைய ஊசி கட்சி காரியாலயத்தில் வந்து மக்களை சந்திக்க இருக்கிறார். குறிப்பாக பாருங்கள், கேகேஎஸ் வீதி, அது கேகேஎஸ் வீதியில் வந்து மல்லாகம் ரோட்டில் இருக்கிற டிவிஎஸ் கம்பெனிக்கு மேலே அவருடைய காரியாலயத்தில் வந்து மக்களை சந்திக்கலாம் 4 மணிலேருந்து 9 மணி வரை. கட்டாயமாக அவர் சொன்ன விடயங்களை அதில் பகிர்ந்து கொள்கிறேன். என்ன சொல்கிறது, முக்கிய ஆவணங்கள், அதாவது இது பிரச்சனை தொடர்பாக தன்னோட பேசணும்னு முற்படுறவர்கள் வந்து முக்கிய ஆவணங்களோட தன்னை சந்திச்சா நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த வழக்கு தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கிற சில பிரச்சனைகள் தொடர்பாக பேசணும்னு சொன்னால் கௌசல்யாவை வந்து எந்த நேரமும் தொடர்பு கொண்டு பேசி அது சம்பந்தமான தீர்வுகளை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ச்சுனா அவர்கள் வந்து அந்த என்ன சொல்றது முகநூல் நேரலையில் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ பதிவு செய்யறதுக்கான காரணமே ஏகப்பட்ட பேர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களை சந்திக்கணும், பேசணும், சில பிரச்சனைகள் சில ஆவணங்கள் கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறீங்க. நிச்சயமாக நாளைக்கு வந்து 4 மணிலேருந்து பிற்பகல் என்ன சொல்றது இரவு 9 மணி வரை மக்கள் சந்திப்புக்காக தன்னுடைய அறிவித்தலை விட்டிருக்கார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள். உண்மையாக சந்திக்கணும் என்று நினைக்கிறவர்கள் போய் அவரை நேரடியாக சந்திக்கலாம். இந்த செய்தியை உங்களுக்கு கடத்துறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு செஞ்சேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.